வாக்காளர் சிறப்பு திருத்தப் பட்டியல் தேர்தல் ஆணையத்தின் மீது பழியை சுமத்தி புதிய ஃபார்முலாவை திமுக கையில் எடுத்திருப்பதாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வடிவில் பேசிய அவர், இந்த போராட்டம் எதற்கு என்றுதான் நாட்டு மக்களுக்கு புரியவில்லை என்று தெரிவித்தார்.
பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை எதிர்த்து திமுகவின் அதன் கூட்டணி கட்சிகளும் போர்க்கொடி தூக்கி உள்ளார்கள், நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இதற்கிடையிலே நேற்று தமிழகமெங்கும் போராட்டம் வேறு நடத்தி இருக்கிறார்கள். எதற்கு இந்த போராட்டம் என்று நாட்டு மக்களுக்கும் புரியவில்லை, அவர்களுக்கும் தெரியவில்லை. இப்போது தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சுமத்தி புதிய ஃபார்முலாவை இன்றைக்கு திமுக கையிலே எடுத்திருப்பது அவர்களுடைய ஆட்சி பறிபோய்விடும் என்கிற கவலை தற்போது கற்பனை கதைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கிறதோ என்கிற நிலைதான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நேற்றைய போராட்டம் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அவல நிலைகளை பற்றி கொஞ்சமும் அக்கறை இல்லாத முதலமைச்சரால், அவருடைய வழிகாட்டுதலால், அவருடைய அறிவுரையால், அவருடைய ஆணையால் நடைபெற்ற போராட்டத்தால் மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பதுதான் இன்றைய மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது.